ஈதோட சம்மந்தப்பட்ட நீங்கள் வந்து இது சொன்னீங்களா, அரஃபாக்கு ஆயிஷா
ஆ ஓ சொன்னாங்கன்னு சொல்லி.
அது வந்து மக்களோட இப்போ அதையும் தெரியல.
ஓ
இப்போ மக்கள் கூடுறது இப்போ அட்டை தெரிஞ்சு போகுது நமக்கு. அப்படியே 2 நாளைக்கு பிரிச்சுக்கிறாங்க. இப்போ அது என்ன முடியுமா?
சரி, என்னன்னு சொன்னா அரஃபா வந்து அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்கன்னு ஒரு செய்தி சொன்னேன். மஸ்ரூக் வந்து சாப்பாடு நேரத்தில் மக்கள் இன்றைக்கு அரஃபாவை நினைச்சுக்கிறாங்களா, அதான் அரஃபா இல்லையா, அது இல்லை அப்படின்னு அடிப்படையில் சொல்றாங்க. அது ஏன் சொன்னாங்கன்னா மஸ்ரூக் வாராரு மக்காலையா அவங்களுக்கு எப்போ அரஃபான்னு அவங்களுக்கு தெரியுது, அதில் பிரச்சனை. 9, அதாவது இப்போ நாளைக்கு அரஃபான்னு வைங்களேன், நாளைக்கு அரஃபா, இப்போ இன்றைக்கு வார மாதிரியான செய்தி அது. எனக்கு சரியா அந்த லஃபு ஞாபகம் இல்லை. வாராங்க, வந்த நேரத்தில் அவங்க என்ன அச்சப்படுறாங்கன்னு, இன்றைக்கு அரஃபாவாக இருக்குமோ, அப்போ நான் நோம்பு பிடிக்கினாலும் இன்றைக்காக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றோம், இந்த சந்தேகங்களை என்ன செய்யக்கூடாது, வைத்துக் கொள்ளக்கூடாது. மக்கள் தீர்மானிச்சு ஒன்று முடிவெடுத்துட்டாங்க தானே, அதில் தான் நம்ம என்ன செய்யணும், நிற்கணும்ன்றார். அப்போ கேள்வி என்னன்னு சொன்னால், இன்றைக்கு அந்த செக்கனை என்ன செய்யுது, மக்களெல்லாம் அரஃபால ஒன்று கூறுறது கண் முன்னால தெரிகிறது. அப்ப ஏன் நோன்பு வந்து 2 நாள் 3 நாள் என்ன செய்யுது, பிந்துது? அப்ப இது அது ஒரு மக்கள் அடிப்படையில் அதை நம்ம தீர்மானிக்கலாம் தானே அப்படின்றது. அந்த அடிப்படையை வச்சு இந்த கேள்வி முதலாவது வராது. ஆனால் அதை நான் விளங்கப்படுத்துறேன். அந்த அடிப்படையை வச்சு இந்த கேள்வி வராது. அந்த செய்தி எதை சொல்லுதுன்னா, நம்ம எங்க இருக்கிறோமோ அதை வச்சு தான் என்ன செய்யணும், தீர்மானிக்கணும்னு தான் அந்த செய்தி சொல்லுது. இன்னொரு ஊர் மக்களை வச்சு ஊரோட முரண்படணும் செய்தி என்ன செய்யலை அந்த செய்தி. உதாரணமா நம்ம ஊர்ல இருக்கிறோம், ஊர்ல யாருமே நோன்பு இல்லை, ஆனா பக்கத்துல ஊர்ல எல்லாரும் நோன்பு, அதை வச்சு இந்த ஊர்ல நீ முரண்பட்டுக்கள்ன்றதுக்கு அந்த செய்தி சொல்லப்படலை. அந்த செய்தி என்ன சொல்லப்பட, நீ இருக்கிற இடம், நாம இருக்கிறோம் இந்த இடத்துல, இந்த இடத்துல எல்லாருமே நோம்புனா நான் நோன்பு, இந்த இடத்துல எல்லாரும் பெருநாள்னா நான் பெருநாள், புறைய வச்சு வணங்கிட்டா பெருநாள் நான் பெருநாள், மற்றபடி நீ என்ன செய்யக்கூடாது, முரண்படக்கூடாதுன்னு அந்த செய்தி சொல்லுது. அது இதுக்கு வராது. ஆனாலும் அரஃபா சம்பந்தமான ஒரு சப்ஜெக்ட் இந்த இடத்துல நான் என்ன செய்கிறேன், சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை என்ன செய்கிறேன், நான் சொல்லிக் கொள்கிறேன். இப்போ அரஃபா நோன்பு அப்படி அரஃபா நோன்பு அரஃபா நோன்புன்ற ஒரு அம்சம் இருக்கிறது. இதுல ஒரு இன்னொரு பிரச்சனை இருக்குது. அரஃபா நோன்பே இல்லைன்னு ஒரு புத்தகம் எழுதி போட்டாங்க, அரஃபா நோன்பே இல்லைன்னு சொல்லி. அது நல்ல தீர்வு தான், ஆனால் அது வாதம் பிள்ளை. அரஃபா நோன்பே இல்லைன்னு எங்கேடா, அதாவது ஃபௌசி அல் அசரி என்று சொல்லி பஹ்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு சலஃபி மார்க் அறிஞர் அரஃபா நோன்பு சம்பந்தமாக எத்தனை இஸ்லாமிய அறிஞர்கள் இது பிதாத், இப்படி ஒரு நோன்பு இல்லை அப்படின்னு சொன்னு சொல்லி ஒரு புத்தகம் என்ன செஞ்சாரு, போட்டார், அரஃபா நோன்பு இல்லை அப்படின்னு சொல்லி. அப்ப அதை வந்து சவுதி அரேபியாவில் உள்ள சில அறிஞர்கள் கூட என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அது பிழையாக இருந்தாலும் கூட இஜ்திஹாத்ல அதுக்கு ஒரு வெயிட் ஒன்று என்ன செய்கிறது, அந்த வாதத்துக்கு ஒரு வெயிட் ஒன்று இருக்கிறது என்றெல்லாம் சொன்னாங்க. அது இருந்தா பிரச்சனையே முடிஞ்சது, சரியா? ஆனா அது அப்படியே அரஃபா நோன்பு இருக்குது, அது ஆதாரபூர்வமான செய்தி. அரஃபா நோன்பு அப்படின்ற பகுதி எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அரஃபா நாள்ல பிடிக்கிறதுனால தான் அரஃபா நோன்பு வந்தேன்னு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, புரிஞ்சிடக்கூடாது. இதுதான் மிக முக்கியமான அம்சம். அரஃபா நோன்பு அப்படின்னு வந்துட்டா அது அரஃபா நாள்ல பிடிக்கிறதுனால தான் அரஃபா நோன்பு நடந்தது. இலாஃபத் இருக்குது, ஒன்றோடு ஒன்று இணைக்கிறதுக்கு பல ரீசன் இருக்குது. பைத்துல்லாண்ட அல்லாவுடைய வீடு, எதுல்லாண்ட அல்லாவுடைய கை, ரெண்டும் ஒன்றல்ல.
அல்லாஹ்வுடைய கை அப்படின்னு சொல்ற நேரத்துல படைக்கப்படாத இணைப்பு அங்க குறிக்குது. பைத்துல்லாஹ் அல்லாஹ்வுடைய வீடு அப்படின்னு சொல்ற நேரத்துல படைச்ச ஒன்று அல்லாஹ்வோட இணைக்கிறது என்ன செய்யுது, அது குறிக்குது. எனவே அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்ற அடிப்படையில் இது யூஸ் பண்ணப்படுது, அது சொந்தம் என்ற அடிப்படையில் யூஸ் பண்ணப்படலை, அது அல்லாஹ்வை குறிப்பதற்காக யூஸ் பண்ணப்படக்கூடிய ஒரு அம்சம். ஒருவரோடு ஒன்றை இணைப்பதற்கு பல காரணங்கள் இருக்குது. ஒருவரோடு ஒன்றை இணைப்பதற்கு பல ஒரு இன்சிடென்ட்டுக்காக இணைப்பார்கள். உதாரணமாக வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார் அப்படின்னா உடைச்சதுக்கு இவருக்கு சம்பந்தம் அர்த்தம் இல்லை. வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார், அந்த நாளிலே பிறந்தார் அந்த அரபு வாசனம் வைக்கிற இலாஃபத்து வைங்களே அப்படின்னு எடுத்துக்கன்னா அது அர்த்தம் வந்து உடைப்புக்கு இவருக்கு சம்பந்தம் அர்த்தம் இல்லை. அந்த நாளை குறிக்கிறதுக்கு வியாழக்கிழமை என்று சொன்னா எந்த வியாழன்னு விளங்காது. ஸ்பெஷலாக குறிக்கிற அமைப்பில் என்ன செய்யுது, ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது. அந்த நாளில் பிறந்தான்னு எல்லாருக்கும் செப்டம்பர் 11 அவசரமா என்ன செஞ்சிடும், ஞாபகம் வந்துடும். இந்த அடிப்படையில் நினைப்பார்கள் ஒரு நாளை இணைப்பதற்கு. எந்த அடிப்படையில் இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது அது முதலா பார்க்கணும். அதாவது யௌமு அரஃபா அப்படின்னு, அதாவது சியாமு யௌமி அரஃபா அல்லது சௌமி யௌமி அரஃபா, அரஃபா தின நோன்பு இணைக்கப்பட்டது எந்த அடிப்படையில் இணைக்கப்பட்டிருக்குது? அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடு நாளை பார்த்து நோன்பு பிடிக்கின்ற அடிப்படையில் இணைக்கப்பட்டதா அல்லது வேற ஏதாவது காரணம் அதுக்கு இருக்குதா அப்படின்னு நீங்க ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா தெளிவா என்ன விளங்கு தெரியுமா? ஒன்று கூடலுக்கும் அரஃபாவுக்கும் சம்பந்தப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை இணைக்கவே இல்லை. ஒன்று கூடலுக்கும் அரஃபாவுக்கும் சம்பந்தப்படுத்தி அதை இணைக்கல. உதாரணமா நம்மளாம் ஹஜ்ஜி பெருநாள்னு சொல்லுவோம், தமிழ்ல விளங்கப்படுத்துறது சொல்லுவோம் ஹஜ்ஜி பெருநாள். ஹஜ்ஜி பெருநாள் அப்படின்னா என்ன? ஹஜ்ஜுடைய பெருநாள் அர்த்தம். நம்மளாம் ஹஜ்ஜா செஞ்சுட்டு இருக்கிற ஊர்ல கொண்டாடுற நேரத்துல இல்லை, அந்த நாள்ல ஹஜ்ஜி நடக்குது, ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் அது நடக்கக்கூடிய பெருநாள். அதனால ஹஜ்ஜி பெருநாள் அப்படின்னு சொல்றோமே ஒழிய ஹஜ்ஜி நடந்தா மட்டும் தான் நம்ம பெருநாள் கொண்டாடுவோம் மட்டும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஹஜ்ஜே இல்லாம ஒரு நாள் நடந்துட்டேன்னு வைங்களேன், பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம். உதாரணத்துக்கு விளங்கப்படுத்த சொல்றேன், பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம், ஹஜ்ஜே நடக்காட்டியும். ஹஜ்ஜி பெருநாள் என்றதுக்காக அர்த்தம் அல்ல ஹஜ்ஜி நடந்தா தான் நம்ம என்ன செய்வோம், பெருநாள் கொண்டாடுவோம் என்ற அர்த்தம் இல்லை. நோன்புடைய பெருநாள் என்றா நோன்பு பிடிச்சவங்க மட்டும் தான் பெருநாள் கொண்டாடுவோம்னு அர்த்தம் அல்ல. நோன்பு இல்லாமல் என்ன செய்யலாம், ஒருத்தன் நோன்பே பிடிக்க கிடைக்கலாம பெருநாள் என்ன செய்யலாம், கொண்டாடலாம். சம்பந்தப்படுத்துவதற்கான காரணம் என்னன்னா ஸ்பெஷலாக அடையாளப்படுத்துவதற்கா, அரஃபாவுக்காக வேண்டியா? ரெண்டு கருத்தும் இருக்கு. அதுல எப்படி புரிஞ்சுக்கிறத நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், நம்ம தேடி பார்த்த அளவில் ஆய்வு செஞ்ச பிள்ளை எப்படி விளங்குதுன்னு சொன்னால், இது யாருக்கும் ஆதாரம் இல்லை, லோக்கல்னு சொல்றவங்களுக்கும் ஆதாரம் இல்லை, இன்டர்நேஷனல் சொல்றவங்களுக்கும் ஆதாரம். இதான் மிக முக்கியம். இதை எடுத்து வச்சது எதுக்கு தெரியுமா? லோக்கல்ல உள்ள இன்டர்நேஷனல் உள்ளவங்க லோக்கலுக்கு எதிராக எடுத்து வச்சது. அதுக்கும் இல்லை இதுல, இதுக்கும் இல்லை, ரெண்டுக்குமே இல்லை. இதுல எப்படி இல்லை என்று சொன்னால், அரஃபாவுடைய தினமனை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காக வேண்டி சொன்னாங்க? அரஃபா எப்ப நடக்குதோ அன்றைய நாள்ல நோன்பு பிடிக்கணும் என்றதுக்காக சொன்னார்களா, அல்லது அரஃபா தினம் என்றது 9ஆம் நாள்ல நடக்கும்? ஒருவர் வந்து பெருநாளைக்கு முந்தின நாள் வந்து 9ஆம் நாள், அந்த 9ஆம் நாள்ல நோன்பு பிடிக்கணும் என்றதுக்காக ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? 9ஆம் நாள்ல நோன்பு பிடிக்கணும் ஏண்டா 9ஆம் நாள்ல தான் அரஃபா.
ஒன்பதாம் நாள்ல தான் நோன்பு அப்படின்னு சொன்னால் அரஃபாவை ஒரு ஆள் எட்டாம், இப்போ அரஃபா நாளில் தான் நோன்பு பிடிக்கணும், அரஃபா என்றைக்கு ஒன்று கூடுற நாள் தான் நோன்பு பிடிக்கணும் வந்து எப்படி ஆகும் தெரியுமா? சவுதி அரசாங்கம் மிஸ்டேக் விட்டாலும் நோன்புல நம்ம ஃபாலோ பண்ணணும்னு ஆகும். வெளியுள்ளவங்களும் அந்த முடிவுக்கு வந்து எப்படி ஆகும்னா, உதாரணமாக சவுதி அரசாங்கம் ஒரு மிஸ்டேக் விட்டுட்டு ஏதோ காரணமாக மிஸ்டேக் விட்டு அரஃபா வந்து அவங்களுக்கு எட்டாம் நாளில் வைக்க வேண்டிய ஒரு நிலைமை செஞ்சுட்டாங்க, அல்லது 10ஆம் நாளில் வைக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துட்டேன்னா அரஃபா நோன்பு அப்படி என்பது அரஃபால கூடுறதை வச்சு தான் முடிவு எடுக்கணும் என்று ஆகிட்டா வெளியில் உள்ளவங்களும் என்ன செய்யணும், அதை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். எட்டாம் நாள்ல நீங்க பார்க்காதீங்க, கூடுறதை வச்சு தான் நீங்க என்ன செய்யணும், முடிவு எடுக்கணும். 10ஆம் நாள பார்க்காதீங்க, கூடுறதை வச்சு தான் முடிவு எடுக்கணும்னா நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டி வந்துடும். அப்படி அல்லன்னு எடுத்துக்கினீங்கன்னா அரஃபாவுடைய தினம் 9ஆம் நாள் வருவதனாலும் ஒன்று கூடல் நோன்பு 9ஆம் நாள் வருவதனாலும் ரசூலுல்லாஹ் அதை 9ஆம் நாள் என்று சொல்லாம அரஃபா தின நோன்பு என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்கன்னு வந்துட்டா அரஃபால அவங்க மிஸ்டேக் விட்டாலும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லாம ஆகிரும். 9ஆம் நாள் நோன்பு பிடிச்சா போதுமெண்டு ஆகிரும். எப்படின்னு பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பாக்குற நேரத்துல ரசூலுல்லாஹ் இந்த நோன்பை பல காலமா பிடிச்சி வந்திக்கிறாங்க. இந்த நோன்பை பல காலமா பிடிச்சி வந்திக்கிறாங்க. ஆனா இஸ்லாமிய ஹஜ் என்று நடந்தது ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு மட்டும்தான். இஸ்லாமிய ஹஜ் நடந்தது ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு மட்டும்தான். அதுக்கு முன்னால முஸ்லிம்கள் ஹஜ்ஜில ஒன்று கூடல, அதுக்கு முன்னால அரஃபால முஸ்லிம்கள் என்ன செய்யல, ஒன்று கூடல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால நோன்பு பிடிக்க தான் செய்றாங்க, ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிக்க தான் செய்றாங்க. ஆனா அரஃபால இஸ்லாமிய ஒன்று கூடலே இல்லை. அப்ப இஸ்லாமிய ஒன்று கூடலே அரஃபால இல்லாம ரசூலுல்லாஹ் மதீனால நோன்பு பிடிக்கிறாங்கடா, அரஃபாவின் ஒன்று கூடலை வச்சு நோன்பு பிடிச்சாங்களா, மதீனால 1 2 3 4 10 9 நாள் நோன்பு பிடிச்சாங்களாண்டா 9 நாள் தான், சந்தேகமே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு ஹஜ்ஜில் இருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் இன்றைக்கு நோன்பா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்றதற்காக பால் கொடுத்து அனுப்புறாங்க. ரசூலாங்க எல்லாரும் பார்க்குற அளவுக்கு என்ன செய்றாங்க, அந்த பாலை குடிக்கிறாங்க. அப்படின்னா ரசூலாங்க இன்றைக்கு நோன்பு இல்லை. இது அர்த்தம் என்னன்னா மற்ற 9 வருஷம் ரசூலாங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, நோன்பு பிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால 9 வருஷமா எப்படி நோன்பு பிடிச்சாங்க? அரஃபாவே இல்லைங்க, அரஃபா ஒன்று கூட இல்லை, இஸ்லாமிய அரஃபா ஒன்று கூட அங்க இல்லை. அப்படி ஒன்று இல்லாத நேரத்தில் ரசூலாங்க எப்படி நோன்பு பிடிச்சிருப்பாங்க? வெள்ளிடை மலையா வெளிச்சமா என்ன வழங்குனா துல்ஹிஜ்ஜா ஃபர்ஸ்ட் 9ஆம் நாள் அரஃபா தின நோன்பு, 9ஆம் நாள் அரஃபா தின நோன்பு, 10ஆம் நாள் பெருநாள், இவ்வளவுதான் ரசூலாங்க. அங்க எதையுமே ரசூலாங்க என்ன செய்யல, பார்க்கல. மக்காவை பத்தி எந்த விதமான பார்ப்பதற்கு எதுவும் இல்லைங்க, இஸ்லாமிய அடிப்படையில எதுவுமே இல்லை. எனவே இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு முஸ்லீம் 9ஆம் நாளை தான் என்ன செய்யணும், இந்த இடத்துல பார்க்கணும், 9ஆம் நாளை தான் பார்க்கணும். அப்ப உலகமெல்லாம் ஒரே நாள்ல 9ஆம் நாள் வந்துட்டேன்னா அரஃபாவும் அன்றைக்கு வந்துடும், 9ஆம் நாளும் என்ன செஞ்சிடலாம், நோன்பு பிடிச்சிடலாம். சப்போஸ் ஹஜ்ஜுக்கு ஏதாவது மிஸ்டேக்கை விட்டு அந்த கவர்மெண்ட் மாறி கீறி நடந்துட்டுன்னு சொன்னா முஸ்லீம்கள் அதில் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் என்னது, மற்றவர்கள் இல்லை. ஹஜ்ஜில் உள்ளவங்க ஃபாலோ பண்ணணும், மற்றவர்கள் அந்த நாள்லயே நோன்பை பிடிச்சி ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் உண்டு அவர்களுக்கு இல்லை என்பதை புரிஞ்சு கொள்ளணும். இதுதான் சுருக்கமான விளக்கம். அரஃபாத்தின நோன்பு சம்பந்தமா ஒரு 3-4 பக்கம் இது சம்பந்தமா என்ன செய்திருக்கிறேன், நான் ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்கிறேன். இது எப்படி எந்த வகையில் நிரூபமான விரிவாக அதில் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இதொன்று சொல்லுவாங்க, அதுக்கு ஹஜ்ஜிலே இருக்கக்கூடியவர்கள் அரஃபா தினத்திலே அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் நோன்பு பிடிக்கக்கூடாது.
அதை வச்சு அவன் மற்றவங்க நோன்பு பிடிக்க தானே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது லைஃபான செய்தி. விளங்கிட்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய மைதானத்தில் அரஃபாவில் இருக்கக்கூடியவர்கள் நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று சொன்னது பலகீனமான செய்தி. விரும்பினா ஒரு ஆள் நோன்பு பிடிக்கலாம். அன்றைக்கு ஒருவர் விரும்பினால் அன்றைக்கு நோன்பு பிடிக்கலாம், விரும்பினால் நோன்பு பிடிக்காமல் என்ன செய்யலாம், இருக்கலாம். ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிக்க வாய்ப்புண்டு என்பதனால தான் பாலை கொடுத்து என்ன செஞ்சாங்க, அனுப்பினாங்க. ஆனால் அன்றைக்கு ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிக்கலைன்னு என்ன செஞ்சது அவங்களுக்கு புரிந்தது. கட்டாயமா நோன்பு பிடிக்க கூடாதுன்னு எந்த தடையுமே என்னது இல்லை. எனவே அரபா தின நோன்பு என்ற வார்த்தையை வைத்து மட்டும் அவங்க ஒன்று கூறுறதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பதாம் தின நோன்பு என்பதை அடையாளப்படுத்த சொல்லாம பிரபல்யமான ஒரு நிகழ்வோடு இணைத்து என்ன சியாமு யௌமி அரஃபானாங்க. அரபா தின நோன்பு என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர ஒரு நாளும் அது அரபால ஒன்று கூடினா தான் பிடிக்கணும், இல்லாட்டி இல்லைன்ற கருத்துல என்ன செய்யல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. 9 வருடமா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறாங்க, அந்த நோன்பை பிடித்திருக்கிறார்கள். எனவே யாருமே சஞ்சலப்படாம தாராளமா என்ன செய்யலாம், பிடிக்கலாம். ஒரு பிரச்சனை வரும், என்ன 9ஆம் நாளை நம்ம எப்படி தீர்மானிக்கிற பிரச்சனை வரதான் செய்யும். அது இருக்கத்தானே செய்யுது, இன்டர்நேஷனல் லோக்கல் அது இருக்கத்தான் செய்யுது, கணிப்பீடு இருக்கத்தான் செய்யுது. அது அரஃபாவோட சம்பந்தப்பட்டதில்லை. எப்படி நோன்பை தீர்மானிக்கிற பிரச்சனையோட என்னது சம்பந்தப்பட்டது, அது தனி தலைப்பு. அதுக்குள்ள போனோம்னா வெளியே வர மாட்டோம். அது என்னது வேறு தலைப்பு. அது இன்ஷா அல்லாஹ் அது வேறொரு அம்சத்துல என்ன செய்வோம், நம்ம பேசிக்கொள்வோம். அது சம்பந்தமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பிறை பிரச்சனை, நடைமுறைப்படுத்தல்களும் சிக்கல்களும் என்று சொல்லி எந்த இதை நான் பேசல. அதுல எதை பேசலைன்னு சொன்னா இவர்களுடைய வாதம் என்ன, இவர்களுடைய வாதம் என்ன, அதெல்லாம் நான் பேசல. என்னென்ன இது பிரச்சனை இதுல வரப்போகுது, சிக்கலை பொதுப்படையாக நடைமுறைப்படுத்தலும் சிக்கலும் ஒரு 2.5 மணித்தியாலம் என்ன செய்யும் அந்த உரை இருக்கும். முடிஞ்சு அதை என்ன செய்யலாம், நீங்கள் விரிவாக பார்த்துக் கொள்ளலாம்.